இன்று அவருடைய சத்தம். எழுதியவர் சகோதரர் சகரியா புனன் அவர்கள். நாள் March 24. தேவாதி தேவன் நம் சொந்த தகப்பன். யார் வேண்டுமானாலும் தேவனை பிதா என அழைத்துவிட முடியாது. இந்த பூமியில் நாம் யார் மூலமாக பிறந்தோமோ அவரையே நாம் பிதா என அழைத்திட முடியும். இதையே நாம் தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுதெல்லாம் நினைவிற்கொள்ள வேண்டும். ஒருவன் தன் பாவங்களிலிருந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவை தன் வாழ்வில் ஆண்டவராக இருக்கும்படி அவருக்கு தன்னை ஒப்பு கொடுத்து தேவனுடைய பிள்ளையாக மறுபடியும் பிறப்பவனே தேவனை நோக்கி பிதா அல்லது தகப்பனே என அழைத்திட முடியும். இஸ்ரவேலர்கள் தேவனை தங்கள் பிதா என ஒருபோதும் அழைக்க முடியவில்லை. பிதா என்ற பெயரை முதல் முதலாக இயேசுதான் அறிமுகம் செய்தார். பரமண்டலத்தில் இருக்கும் பிதாவிடம் இயேசு தொடர்பு கொண்ட போதெல்லாம் பிதா என்ற பெயரையே தொடர்ச்சியாக உபயோகித்தார். தேவனை என் பிதா என அழைப்பது சொல்லி முடியா ஒப்பில்லா சிலாக்கியம் ஆகும். இந்த சிலாக்கியத்தை இன்று அநேகர் உணராமல் இருப்பது துரதிருஷ்டமே ஆகும். புதிய உடன்படிக்கையின் கீழ் வாழும் நமக்கு இந்த ஒப்பில்லா சிலாக்கியம் கையளிக்கப்பட்டு விட்டதே. ஆம், திரை இரண்டாக கிழிக்கப்பட்டு விட்டது. இப்போது நாம் பிதாவின் சமூகத்திற்குள் பிரவேசிக்கும் தைரியத்தையும் பெற்றுவிட்டோம். அவரை அப்பா பிதாவே என அழைக்கவும் செய்கிறோம். புதிய உடன்படிக்கையின் இந்த ஒப்பில்லா சிலாக்கியத்தை எண்ணி எண்ணி வியக்க வேண்டும் என்றால் நீங்கள் பழைய ஏற்பாட்டை நன்றாக வாசித்திருக்க வேண்டும். கெட்ட குமாரனின் உவமையில் நாம் தேவனை ஒரு தகப்பனின் இருதயம் உடையவராக காண்பது மிகுந்த வியப்பிற்கு உரியதாகும். அந்த கெட்ட குமாரன் தகப்பனின் ஆஸ்தியை வீணாக்கி தன் தகப்பனின் பெயருக்கு அபகீர்த்தி உண்டு பண்ணிவிட்டு மீண்டுமாக அவரிடம் திரும்பினான். அவனை கண்ட மாத்திரத்தில் அந்த தகப்பன் உடனடியாக ஓடிச் சென்று அவனை தழுவி கொண்டான். இங்கு தேவனை பிதாவாக சித்தரிக்கும் காட்சி உங்களால் காண முடிகின்றதா? முழு வேதாகமத்திலும் இந்த ஒரு இடத்தில்தான் தேவன் ஓடிச் சென்று மனம் திரும்பும் ஒரு பாவியை தழுவிக்கொள்ளும் காட்சியை நாம் காண்கிறோம். லூக்கா 15ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஜெபிப்போமா? பரமண்டலத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே, உம்மை எங்கள் சொந்த தந்தையாய் பெற்றிருக்கும் இந்த சிலாக்கியத்தை அருளிய எங்கள் இரட்சகர் இயேசுவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆமேன்.